துணை நடிகைகளின் கைகளில் டூப்ளிகேட் 1000 ரூபாய் நோட்டுகளை கொடுத்துவிட்டு அவர்களுடன் நடனமாடும் அமைச்சர் சேகர்பாபுவின் செயல் ஏற்கத்தக்கது அல்ல என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் விமர்சித்துள்ளார். புதுக்கோட்டையில் நடைபெற்ற தேமுதிக மது ஒழிப்பு பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியதை தற்போது நாம் பார்க்கலாம்.
கொளத்தூர் தொகுதியில நேற்று சரியான காமெடி. சென்னையில யாருன்னா பார்த்தா எல்லாம் வயசான பொம்பளைங்களுக்கு ஒரு புடவையை கட்டி டான்ஸ் ஆட விடுறாங்க. இதுல சேகர் பாபு கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறாரு. என்னன்னு பார்த்தா ரூபா நோட்டு 1000 கொடுத்ததுனால பெண்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க. என்னன்னு விசாரிச்சாதான் தெரியுது, எல்லா ஜூனியர் ஆர்டிஸ்ட், அந்த காலத்துல டான்சர்ஸா இருந்தவங்கள இன்னைக்கு வயசாகி உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் காசை கொடுத்து புடவையை கொடுத்து அவங்கள கொண்டு வந்து நிப்பாட்டி பெண்கள் நடனம் ஆடினதா காமிக்கிறாங்க. எவ்வளோ ஒரு கண் துடைப்பு பாருங்க, இது எவ்வளோ ஒரு அசிங்கம் பாருங்க, இது எவ்வளோ ஒரு கேவலம் பாருங்க. இதுக்கு சேகர் பாபு சேர்ந்து டான்ஸ் ஆடுறாரு. எல்லா பொம்பளைங்க கையில பார்த்தா டூப்ளிகேட் 1000 ரூபாய் நோட்டு அது காமிக்கிறாங்க யார்கிட்ட, முதல்வர்கிட்ட. இதனால எந்த அளவுக்கு ஒரு கண் துடைப்பு ஆட்சி இங்க நடக்குதுன்றத பெண்களாகிய நீங்கள் உணரணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன். உங்களுக்காக தான் என் வாழ்க்கை இனிமேல உங்கள் அண்ணியாக இவ்வளவு நாள் இருந்த நான் இனிமேல் உங்கள் அன்னையாக வாழ்ந்து உங்கள் கனவு லட்சியத்தை வென்றெடுத்தே தீர்வோம் என்று இந்த நாளில் நான் உங்களுக்கு உறுதிமொழி ஏற்கிற கட்டாயம் சொல்கிறேன்.